தீர்க்க two tan inverse of cos x is equal to tan inverse of two cosecant x. Okay, so நம்ம என்ன பண்ண போறோம் வந்து என்னது, x value வந்து கண்டுபிடிக்க போறோம். So solution. So நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து சிம்பிளிஃபை பண்ண போறேன். Okay, so left hand side வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு two tan inverse of cos x அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து என்னது tan இன்வர்ஸ்ல நமக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை மாற்ற போறேன் நான். இங்க ரெண்டு tan inverse cos xங்கிறத நான் தனித்தனியாக எழுத போறேன். அதாவது tan inverse of cos x plus tan inverse of cos x. Okay, so நமக்கு வந்து என்னது ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா வந்துன்னா tan inverse of A plus tan inverse of B is equal to tan inverse of A plus B divided by one minus A B. So அதை தான் இங்கே செய்ய போறேன் நான். So this is equal to tan inverse of இங்கே வந்து என்னது cos x plus cos x divided by one minus cos x cos x. So this is equal to tan inverse of இது வந்து என்னது நமக்கு ரெண்டு cos x divided one minus cos square x. Okay, so நமக்கு என்ன தெரியும் ஃபார்முலா, one minus cos square x அப்படிங்கிறது என்னது நமக்கு sin square x அப்படின்னு தெரியும். So two cos x divided by sin square x. Okay, so இதுதான் வந்து என்னது நம்மளுடைய left hand side. Okay, so நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க இங்க கிவன் கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க, கிவன் ரெண்டு tan inverse of cos x is equal to tan inverse of two cosecant x. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து என்னது நாம சிம்பிளிஃபை பண்ணதை வந்து சப்ஸ்டியூட் பண்றேன் நான். ஸோ என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு எனக்கு tan inverse of two cos x divided by sin square x. This is equal to tan inverse of two cosecant x. Okay, so நமக்கு என்ன தெரியும் வந்து tan inverseங்கிறது ஒன்றுக்கு ஒன்று சார்பு அப்படின்னு தெரியும். ஸோ அதனால என்னது நமக்கு tan inverse of x is equal to tan inverse of y which implies x is equal to y அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து என்னது ரெண்டு cos x divided by sin square x.
This is equal to ரெண்டு கொசிக்கன் எக்ஸ். ஓகே, ஸோ நமக்கு என்னது கொசிக்கன் எக்ஸ் வந்து என்னது ரெண்டு பை சைன் எக்ஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். அதாவது கொசிக்கன் எக்ஸ்ங்கிறது என்னது one by sine x. So இங்கே வந்து என்னது ரெண்டு cos x divided by sine square x. Okay, so நமக்கு வந்து என்னது இந்த ரெண்டையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணிடுவோம். இப்போ வந்து குறுக்கு பெருக்கல் மூலமா இதை இந்த பக்கம் கொண்டு போறேன், இதை இந்த பக்கம் கொண்டு போறேன். ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்குது? Sine x cos x is equal to sine square x அப்படின்னு கிடைக்குது. இப்போ மறுபடியும் இது இந்த பக்கம் கொண்டு வர்றேன். Sine x cos x minus sine square x is equal to zero. So இதுல காமனா என்ன இருக்குதுன்னா சைன் இருக்குது. ஸோ சைன் எக்ஸை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் டேர்ம்ல காஸ் எக்ஸ் இருக்குது, நடுவில் உள்ள அடையாளம் மைனஸ், அடுத்து இங்கே வந்து என்னது ஒரு சைன் எக்ஸ் மட்டும் இருக்கும். So this is equal to zero. ரெண்டு நம்பரை பெருக்கும் போது நமக்கு பூஜ்ஜியம் இருக்கும் அப்படின்னா என்னது, ஏதாவது ஒரு நம்பர் வந்து என்னது பூஜ்ஜியமா இருக்கணும். Sine x is equal to ஜீரோவா இருக்கணும், அல்லது நமக்கு cos x minus sine x is equal to பூஜ்ஜியமா இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு சைன் எக்ஸ் வந்து எப்பெல்லாம் பூஜ்ஜியமா இருக்கும், நம்மளுக்கு சைன் கர்வை பத்தி தெரியும். X is equal to zero, ah sorry, sin x, x is equal to zero, x is equal to pi, x is equal to two pi. அதே போல இந்த சைடும் x is equal to minus pi, x is equal to minus two pi. So ஜென்ரலாக எழுதும்போது என்னது x is equal to n pi where n in z. Okay, so இது வந்து என்னது நமக்கு தெரியும். இப்போ வந்து என்னது இந்த பக்கம் பார்க்கலாம், இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க என்ன இருக்குது நமக்கு cos x minus sin x is equal to zero அப்படின்னா என்னது cos x is equal to sin x. Okay, இப்போ நான் என்ன பண்றேன்னா ரெண்டு பக்கமும் காசால டிவைட் பண்றேன். ஸோ இங்க காசால டிவைட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், ஒன்னு கிடைக்கும். So this is equal to இங்க வந்து என்னது sin x divided by cos x அப்படின்னு கிடைக்கும். So sin x by cos x அப்படிங்கிறது என்னது tan x. So இதுல நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து tan x is equal to ஒன்னு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ எப்போ வந்து tan x வந்து ஒன்று இருக்கும், நமக்கு pi by four அப்படிங்கிறதுல ஒன்று இருக்கும். ஸோ tan x வந்து என்னது நிறைய இடத்துல ஒன்று இருக்குதும். அந்த என்னெல்லாம் வேல்யூ இருக்கும் அப்படின்னா வந்துட்டு x is equal to n pi plus pi by four, n pi plus pi by four. இந்த n ஆனது வந்து என்னது முழுக்கள். ஓகே, இசட்ல. ஸோ நமக்கு தீர்க்க சொல்லியிருக்கிறாங்க. Okay, so x is equal to this one அல்லது x is equal to this one. So இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற சொல்யூஷன். இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.